அப்படியே அழுதுகிட்டே மறுபடியும் எடுப்போம். எடுத்து மறுபடியும் எடுத்து ஐயோ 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 அப்படியே திருப்பி.
ஒரு காலத்தில் சந்தானத்துடன் இணைந்து தொலைக்காட்சியில் காமெடியில் கலக்கியவர் நடிகர் லொள்ளு சபா மனோகர். செய்தியாளரிடம் பேசிய மனோகர், தமிழ் தொலைக்காட்சியில் யாரும் தன்னை அழைக்காததால் பழைய மாதிரி ஜொலிக்க முடியவில்லை என்று வேதனை தெரிவித்தார்.
வெகு நாட்களாக அந்த சினிமாவில் வந்து அந்த ஜொலிக்கக்கூடிய அந்த பழைய அந்த ம மனோகரா வந்து பார்க்க முடியுது.
பார்க்கலாம், ஜொலிக்கிறதுக்கு அவங்க தானே கூப்பிடணும், வந்து ஜொலிங்க என் டிவிக்கு வாங்க அப்படின்னு. யாரும் கூப்பிடல வந்து, அதனால நான் ஜொலிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு.
பழைய நடிகர்களை அழைத்து நகைச்சுவையை டெவலப் செய்தால் தன்னை போன்றவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும், நகைச்சுவையும் பழைய மாதிரி இருக்கும் என்றார் மனோகர். டக்கென்று அழுவது போல நடித்து காட்டினார்.
இப்போ ஒரு காமெடி நாங்கள் பண்ணுறோம்னாக்கா ஒரு தீமை எடுத்துக்கிறோம். அந்த தீம்லேருந்து அப்படியே ஜோடனியை கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் ஏற்றிக்கினே வந்தோம்னாக்கா அது காமெடி தான். இப்போ சாதாரணமாக ஒரு பையிலேருந்து பேனா போட்டுறோம். பேனா போட்டால் அந்த பேனா எடுக்கிறதுல எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது தெரியுங்களா? அந்த பேனா எடுப்போம், எடுக்கும்போது பயந்துக்கினே எடுக்கிற மாதிரி அப்படியே பயத்தை காட்டிக்கிட்டே இருப்போம். திருப்பி கொஞ்சம் போது ஆ என்ன பேனா அப்படியே அழுதுகிட்டே மறுபடியும் எடுப்போம். எடுத்து மறுபடியும் எடுத்து ஐயோ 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 அப்படியே திருப்பி. ஸோ இந்த மாதிரி ஒரு டெவலப்பிங் தான். ஒரு சின்ன மேட்டரை வச்சுக்கிட்டு அதை டெவலப் பண்ணிக்கின்னு போனால் காமெடி ஆக்கிடலாம்.
தன்னுடன் நடித்த சந்தானம், மாறன் வளர்ச்சி குறித்தும் பேசிய மனோகர், இயக்குனர் ஒவ்வொருவரிடமும் சென்று எனக்கு வாய்ப்பு கொடுங்க என்று கேட்க முடியாது என்றும் அவர்களாக அழைத்து வாய்ப்பு கொடுத்தால்தான் சரியாக இருக்கும் என்றார் மனோகர்.
பேச்சு இருக்க தவிர அதை டெவலப்பிங் கொண்டு வரணும்னா தேடி தேடணும். பழைய ஆர்டிஸ்ட்டுங்க இருக்காங்களே, அவங்கள கூப்பிடுங்க, அவங்க கையில் கேரக்டர் கொடுங்க, அவங்கக்கிட்ட டெவலப்பிங் இருக்கும். அவங்க அதை அவங்க எடுத்துகிட்டு வருவாங்க பழைய மாதிரியே. ஏன் இதை வந்து சொல்ல மாட்டேன்றாங்க? சொல்லாது தானே இப்போ நான் கவலைப்படுறது. இல்லைன்னா எனக்கு வேலை கிடைக்கும்ல.
ம்
அவங்களா ரெக்கமெண்ட் பண்ணால் தான் நமக்கு பண்ண முடியுமே தவிர அவங்ககிட்ட போய் எனக்கு பண்ணி கொடுங்க, அந்த படம் பண்ணி விடு, இந்த படம் பண்ணி விடுன்னா கேட்கக்கூடாது.
பட வாய்ப்புகள் வந்துக்கிட்டு தான்.
வந்துக்கிட்டே தான் இருக்குது. அது வரும்போது வரும். திருப்பி அதே டைரக்டர்கிட்டயே வந்து கேட்பாங்க. அவரே மறுபடியும் வந்து என்கிட்ட வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவார். ஸோ இப்படி போவோம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.